Hi friends, welcome to V S Yamini Dream. இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெலிகிராம் அக்கௌண்ட் எப்படி க்ரியேட் பண்ணுறது அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை டச் பண்ணி ஆல் கொடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ப்ளே ஸ்டோரில் போயிட்டு டெலிகிராம் ஆப் அப்படின்னு டைப் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நான் ஆல்ரெடி டவுன்லோட் பண்ணி வச்சிட்ருக்கேன். இப்போ நீங்கள் வந்து டெலிகிராம் ஆப் அப்படின்னு டைப் பண்ணி டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? டவுன்லோட் பண்ண உடனே ஓப்பன் கொடுத்துக்கோங்க. ஓப்பன் பண்ண உடனே நெக்ஸ்ட் பேஜ் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது ஸ்டார்ட் மெசேஜிங் கீழே ப்ளூ கலரில் இருக்குது பாருங்கள், டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ண உடனே கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோடனே நெக்ஸ்ட் வந்து அலோ கேட்கும். ஓகேங்களா? அலோ கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு கண்ட்ரி ஃபோன் நம்பர் கேட்கும். கண்ட்ரியில் வந்து இந்தியான்னு டைப் பண்ணி ஓகே கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு உங்கள் ஃபோன் நம்பர் கொடுங்க. டெலகிராமுக்கு எந்த நம்பர் கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை கொடுத்து ஓப்பன் பண்ணிக்கோங்க. நம்பர் போட்ட உடனே கீழே வந்து அம்புக்குறி ப்ளூ கலரில் இருக்கு இல்லையா, டச் பண்ணிக்கோங்க. டச் பண்ணிங்கன்னா நெக்ஸ்ட் பேஜ் போகும். நெக்ஸ்ட் வந்து உங்கள் ஃபோன் நம்பர் கரெக்டானு கேட்குது, எஸ் கொடுங்க. எஸ் கொடுத்தோன்னே கண்டினியூ கொடுங்க. கண்டினியூ கொடுத்தோடனே நெக்ஸ்ட் வந்து அலோ கொடுங்க. அலோ கொடுத்த உடனே வெரிஃபை ஆகும். வெரிஃபைடு எப்படி ஆகும்னா, ஃபோன் நம்பரும் அதாவது ஒரு கம்பெனி கால் மாதிரி வரும். ஓகேங்களா? அப்படி கால் வந்து வெரிஃபை ஆகும். அப்படி வெரிஃபை ஆனோடனே நெக்ஸ்ட் வந்து ப்ரொஃபைலில் வந்து கேமரா சிம்பிள் டச் பண்ணி டேக் ஃபோட்டோ அப்லோடு கேலரின்னு இருக்கும். கேலரியிலேருந்து ஃபோட்டோ வைக்கிறதா இருந்தால் கேலரி டச் பண்ணிக்கோங்க. டேக் ஃபோட்டோனா டேக் ஃபோட்டோ டச் பண்ணிக்கோங்க. நான் கேலரியில் கொடுக்குறேன். ஒரு ஃபோட்டோ டச் பண்ணி கிளிக் பண்ணிக்கிறேன். கிளிக் பண்ணி ஜூம் பண்ணிக்கோங்க. ஜூம் பண்ணிவிட்டு ப்ளூ கலரில் டிக் மார்க் இருக்கு இல்லையா கீழே, அதை டச் பண்ணி ஓகே பண்ணிக்கோங்க. Next first name last name name கொடுத்துக்கோங்க. நான் first name Vijay, last name Kumar கொடுத்து அந்த ப்ளூ கலரில் இருக்க அம்புக்குறியை டச் பண்ணி நெக்ஸ்ட் பேஜுக்கு போய்க்கிறேன். இப்போ அந்த அம்பு அந்த அம்புக்குறி டச் பண்ணாலே ஐடி க்ரியேட் ஆகிடும். க்ரியேட் ஆனோடனே welcome to Telegram அப்படின்னு வரும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், டெலிகிராம் க்ரியேட் பண்ணுறது ரொம்பவே easy. Telegram welcome to Telegram வந்தோடனே கீழே கண்டினியூ அலோ எல்லாமே கொடுத்துட்டிங்கன்னா முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு வந்து அந்த மேலே மூணு டாட்டை வந்து டச் பண்ணிங்க அப்படின்னா செட்டிங்ஸ் ப்ரொஃபைல்லாம் அப்லோட் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை டச் பண்ணி ஆல் கொடுங்க. ஓகேங்களா? Thank you friends.